அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையால் அவனது நாட்டத்தினால் ரமலான் பிறை 22வது தராவீக நிறைவு செஞ்சுட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஷுக்ருலில்லாஹ், அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அல்லாஹ்வுடைய கிருபையினால் கடைசி நம்ம இறுதி பத்துல நம்ம இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய பல நல்லமல்கள் நிறைய சொல்லியிருக்கோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அல்லாஹு தாலா எல்லாம் செய்வதற்கு ஆற்றல் உடையவன். நம்ம குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துஅத்தில் முல்க மன் தஷா, தான் நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான், தான் நாடியவர்களுக்கு ஆட்சியை எடுப்பான், தான் நாடியவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்பான், தான் நாடியவர்களுக்கு இழிவை கொடுப்பான். அவன்தான் உயிரை கொடுப்பவன், அவன்தான் உயிரை எடுப்பவன். எல்லாமே முடியும் ஆனா அல்லாஹுவால. ஆனா ஒண்ணு மட்டும் முடியாது. அல்லாஹுவால் ஒன்று மட்டும் முடியாது. ஒன்று மட்டும் இறைவனால் முடியாதா? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வால் முடியாதது எதுவா இருக்கும்? எல்லாமே இருக்கும்ல. சரி, இல்ல ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். என்ன முடியாது அப்படின்னா, அல்லாஹ்விடத்துல இறைவனிடத்தில் கண்ணீரோடு கேட்கக்கூடிய துவாவையும் தௌபாவையும் ஏற்றுக்கொள்ளாமல் அவனால் இருக்க முடியாது. துவாவையும் தௌபாவையும் கண்ணீரோடு, அதுதான் மெயினான ஒண்ணு, சரிங்களா? நம்ம தௌபா செய்யறோம், துவா செய்யறோம், ஆனால் ஒரு சொட்டு கண்ணீரோடு இறைவனிடத்தில் நாம் முறையிடக்கூடிய முறையீடுகளையும் நாம் கேட்கக்கூடிய தௌபாவையும் அவனால் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கவே முடியாது. சுபஹானல்லாஹ். அந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா கண்ணீருக்கு அவ்வளவு வேல்யூ வச்சிருக்கான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வாங்கல்ல, இரண்டு கண்களை நரக நெருப்பு தீண்டாது. ஒரு கண் என்ன? இறைவனுக்காக தனிமையில் அழக்கூடிய கண்களை நரக நெருப்பு தீண்டாது. அதே போல இறைவனுடைய பாதையில் போரிடக்கூடிய அந்த போராளிகளை பாதுகாக்கக்கூடிய கண்களை நரக நெருப்பு தீண்டாது. எந்த அளவுக்கு தீண்டாது அப்படின்னா, மடுவிலிருந்து பால் கறந்து மீண்டும் மடுவிற்கு எப்படி செலுத்த முடியாதோ அதே போல நரகத்திற்கு இந்த இரண்டு கண்களும் போகாதா. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா கண்களிலிருந்து வழியக்கூடிய கண்ணீருக்கு அவ்வளவு வேல்யூவோ வச்சிருக்கா. நமக்கெல்லாம் தெரியும், அர்ஷில நிழல் தரக்கூடிய 7 கூட்டத்தார்களில் ஒரு கூட்டத்தினார் இறைவனை நினைத்து தனிமையில் அழக்கூடிய அந்த மனிதனுக்கு அர்ஷுடைய நிழலை கிடைக்குது. அதனால இனி வரக்கூடிய இந்த கடைசி பத்தில் துவாவோடும் தௌபாவோடு நம்மளுடைய கண்கள் கலங்கி இன்ஷா அல்லாஹ் அவனிடத்தில் முறையிட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அழுகை அப்படிங்கிறது பல விதமா இருக்குது. சந்தோஷத்துல அழுவாங்க, சில பேர் பிரிவின் போது அழுவாங்க, சில பேர் சோகத்தினால் அழுவாங்க, சில பேர் நடிப்புக்காக அழுகுவாங்க. இப்படி அழுகைகள் என்ன செய்யுது, பல விதமாக இருக்கிறது. சுபஹானல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஜனாசாவை அடக்கம் செய்து விட்டு அவர்களுடைய பிரிவின் வலி தாங்க முடியாமல் அழுதுருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அதுலயும் அவங்களுடைய வரலாற்றிலேயே ஆக மிகச்சிறந்த அழுகை அப்படின்னா மிக ரொம்ப ஒரு வருத்தத்திற்குரிய அழுகை அப்படின்னா தன்னுடைய தாயின் கபரை ஜியாரத் செய்யும் பொழுது அழுகிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படியே அங்கிட்டு போறாங்க. மதீனாவுக்கு போகும் பொழுது தன்னுடைய தாயின் கபரு அவங்களுக்கு தெரிய வருது. அந்த கபருக்கு முன்னாடி நின்னு எதுனே சொல்லாம ரசூல்லா அழுகுறாங்க. அதை பார்த்து சஹாபாக்கள் எல்லாம் அழக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய அழுகை இருந்திருக்கு. அப்ப பிரிவின் போது சில பேருடைய அழுகை இருக்கும், சில பேருக்கு சந்தோஷத்தின் போது உற்சாகத்தோடு ஏதாவது ஒரு நன்மையான ஒரு ஆனந்த கண்ணீர்னு சொல்வோம் இல்லையா, அந்த மாதிரியான அழுகைகள் இருக்கும். இந்த அழுகையெல்லாம் விட இரண்டு அழுகைக்கு அல்லாஹ்விடத்தில் முக்கியத்துவம் உண்டு. ஒன்று, நம்மளுடைய பாவங்களை நினைத்து நினைத்து அழக்கூடிய அந்த அழுகையிடத்தில் அல்லாஹுக்கு அவ்வளவு ஒரு அல்லாஹ்விடத்தில் அவ்வளவு முக்கியத்துவம் உண்டு. இரண்டாவது, அவன் கொடுத்த நிஅமத்தை நினைத்து அழுவதற்கும் அல்லாஹ்விடத்துல அவ்வளவு ஒரு சிறப்பு உண்டு. மூன்றாவது ஒரு அழுகை கூட இருக்கு அல்லாஹ்வுக்கு பிடிச்சமானது என்ன அப்படின்னா, நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கு அவன் கொடுக்கக்கூடிய தண்டனையை நினைத்து அழுவது கூட. நம்ம ஒரு பாவம் செய்யறோம், இப்படியான தண்டனை அல்லாஹ் தயார் செஞ்சு வச்சிருக்கானே, குர்ஆன்ல ஓதும் பொழுதெல்லாம் அதாபுன் அலீம் வருதா, மகத்தான வேதனை உண்டு, நோவினை தரும் வேதனை உண்டு, அதாபுன் ஷதீத் கடுமையான வேதனை உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தஆலா பயம்புறுத்தக்கூடிய அந்த நரக நெருப்பை தயார் செய்து வைத்திருக்கின்றானே என்று நினைத்து அழக்கூடிய அழுகைக்கு அல்லாஹ்விடத்தில் அவ்வளவு வேல்யூ உண்டு. ஆக கண்களில் வரக்கூடிய அந்த கண்ணீரை வீணாக துன்யாவுக்காக ஏதோ வேற எதற்காக வேஸ்ட் பண்ணாம அல்லாஹ்வுக்காக நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ், அழக்கூடிய கண்களாக இன்ஷா அல்லாஹ் இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். சுப்ஹானல்லாஹ். இனி வரக்கூடிய காலங்களில் அந்த கண்களுக்கு அந்த அழக்கூடிய கண்ணீரோடு இந்த இரண்டு கடைசி 10 நாட்களை நம்மளுடைய துவாவையும் நம்மளுடைய தௌபாவையும் வைக்கணும். இன்னைக்கு ஹாஃபிலாமா ஓதுனாங்க இல்லையா கடைசி கியாமுல் லைலுடைய அதிசமி அல்லாஹு கவுல அல்லதி துஜாதிலுஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்ணுடைய வரலாறு ஆரம்பிக்கப்படும். அது சமி அல்லாஹ், நிச்சயமாக அல்லாஹ் செவியேற்றான், கவுலல்லதி அந்த பெண்ணுடைய வார்த்தையை செவியேற்றான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னா தஷ்தகி இலல்லா, அந்த பெண் யாரிடத்தில் முறையிட்டாள் என்றால் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டாளாம். உங்களுக்கு அந்த வரலாறுலாம் தெரியும். தன்னுடைய கணவன் வந்து சும்மா ஷார்ட் டெம்பர்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது அடிக்கடி கோபம் உடையக்கூடிய அந்த கணவர், அவர் என்ன செய்வாரு, ஒரு தலாக்கான வார்த்தையை சொல்லிடுவார். வார்த்தையை சொன்ன உடனே தலாக்கான அளவுக்கு ஆயிடும், முடிஞ்சிடும், அவ்வளவுதான், கணவன் மனைவியுடைய பந்தம் முடிஞ்சு போயிடும். இந்த பெண்மணி நேரா ஓடுறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய கணவர் இப்படி சொல்லிட்டாரு, ஆனால் எனக்கு தலாக் விடுறதுக்கான இது எனக்கு கிடையாது, ஏன்னா எனக்கு இது கிடையாது, அதாவது விருப்பம் இல்லை, எனக்கு பிள்ளைகள் இருக்கிறாங்க, என்னுடைய கணவரோ ரொம்ப வயதானவர், நோய்வாய்ப்படக்கூடியவர், அவருக்கு நான் துணையா இருந்தே ஆகணும், அதனால சட்டத்தை மாற்றுவதற்கு நீங்க என்ன செய்யுங்க, நீங்க எனக்கு ஏதாவது ஒரு சட்டம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌனம் சாதிக்கிறாங்க, மௌனமா இருக்கிறாங்க. அப்ப என்ன செய்து அந்த பெண்மணி தஷ்தகி இலல்லா, அந்த பெண்ணுடைய கண்ணீர் எங்கு வடிகிறது என்றால் முசல்லாவுல வடிக்குது. சுப்ஹானல்லாஹ். இரவு முழுவதும் இறைவனிடத்தில் நின்று மன்றாடி ஒரு சட்டத்தை மாற்றக்கூடிய அளவுக்கு கியாமத் நாள் வரைக்கும் அந்த பெண்ணுடைய வரலாற்றை பேசக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தஆலா அந்த வரலாற்றுடைய வசனத்தை இறக்கி கொடுக்கிறான் என்றால் யாரிடத்தில் எப்படி முறையிட வேண்டும் என்கின்ற அந்த கலையை கற்றுத்தரணும். தழுதழுத்த குரலில் அழுக்கான ஆடையோடு சோகமான முகத்தோடு நம்மிடத்தில் கேட்கக்கூடிய யாசகர் மீது எப்படி இரக்கப்படுவோமோ அதே போல் உலகத்திலேயே, ஏன் உலக சாம்ராஜ்யத்திலேயே அல்லாஹ்வை போன்று செல்வந்தன் யாரும் கிடையாது, நம்மளை போன்று பிச்சைக்காரர்கள் யாரும் கிடையாது, அல்லாஹ்விடத்தில் மட்டும். அதனால அந்த தயவந்தவனிடத்தில் எந்த அளவுக்கு ஃபக்கீராக, எந்த அளவுக்கு மிஸ்கீன்களாக நாம் கேட்க வேண்டுமோ அதை போன்று அல்லாஹ்விடத்தில் கேட்டோமையானால் வல்ல ரஹ்மான் நம்மளுடைய துஆவையும் கபூல் செய்து கொள்வான், நம்மளுடைய பாவங்களையும் இன்ஷா அல்லாஹ் மன்னிப்பான். அவனால் முடியாதது ஒரே விஷயம், நம்மளுடைய கண்களில் வழியும் கண்ணீரோடு அவனிடத்தில் செய்யக்கூடிய முறையீடுகளை அவனால் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது. அதனால இன்ஷா அல்லாஹ் நீ வரக்கூடிய காலங்களில் நம்மளுடைய துஆவையும் தௌபாக்களையும் கண்களில் கண்ணீரோடு அழுகையோடு அல்லாஹ்விடத்தில் ஒப்படைப்போமாக. வல்ல ரஹ்மான் நம்மளுடைய துஆவையும் கபூல் செய்து கொண்டு நம்மளுடைய பாவங்களை எல்லாம் முழுமையாக மன்னிக்கக்கூடிய ரஹ்மானாக அவன் இருக்கிறான். அதனால் அவனிடத்தில் அதிகமாக பாவமன்னிப்பு கேட்கக்கூடிய மக்களாகவும் நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். அக்குலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ் லனா வலக்கும் வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக மா அபத்னாக ஹக்க இபாதத்திக்க. யா அல்லாஹ், எங்களுடைய அமல்கள் ஏதாவது குறை இருந்தாலோ பிழை இருந்தாலோ ரஹ்மானே உன் கிருபையை கொண்டு மன்னித்து எங்களுடைய அமல்களை பரிபூரணமாக ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், பாவங்களை விட்டு விலகிக் கொள்வதற்கும் நன்மையை செய்ய சக்தி பெறுவதற்கும் ரஹ்மானே உன்னுடைய உதவியை கொண்டே தவிர வேறு இல்லை யா அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹுப்பக ஹுப்ப மை யுஹிப்புக வல் அமலல்லதி யுபல்லிக்னி ஹுப்பக. யா அல்லாஹ், உன் நேசத்தை எங்களுக்கு கொடுப்பாயாக. நீ யாரையெல்லாம் நேசிக்கின்றாய் அவர்களின் நேசத்தை எங்களுக்கு கொடுப்பாயாக. நீ நேசிக்கக்கூடிய நல்ல அமல்களை செய்வதற்கு எங்களுக்கு வழிகாட்டுவாயாக. ஆமீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا تقبل دعانا إنك أنت السميع العليم. ربنا تقبل عملنا إنك أنت السميع العليم. ربنا تقبل ركوعنا إنك أنت السميع العليم. ربنا تقبل سجودنا إنك أنت السميع العليم. ربنا تقبل صيامنا إنك أنت السميع العليم. ربنا تقبل صدقاتنا إنك أنت السميع العليم. ربنا تقبل قراءتنا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وندخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا ذا الجلال والإكرام برحمتك يا أرحم الراحمين، برحمتك يا أرحم الراحمين، برحمتك يا أرحم الراحمين. آمين آمين آمين. والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحانك ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.